ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கிள்ளு வத்தல் எந்த கஷ்டமுமே படாமல் ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணி கை வலிக்காத அளவுக்கு எப்படி வ செய்யலாம். சுத்தமாக இதை செஞ்சிங்கன்னா கைவலிங்கிறது உங்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட இருக்காது. அப்போ எந்த அளவில் இதை செய்யலாம், இதில் என்னென்னலாம் போட்டு செய்யலாம், எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலாம், அது என்ன முறையில் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்னலாம் எப்படியெல்லாம் செஞ்சுருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும். நல்லா முறுமுறுன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வடகம் தான். அதாவது கிள்ளு வத்தல் சொல்லுவோம்ல, அந்த கிள்ளு வத்தல் போட போகிறோம். கிள்ளு வத்தல் வந்து நார்மலாக அரிசி அரைச்சி கஷ்டப்பட்டு கிண்டி ரொம்ப நேரம் மாவு வேகிற அளவுக்கு கிண்டி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கிள்ளு வத்தலோ வடகமோ எல்லாம் செய்வோம். நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாக வெறும் பச்சரிசி மாவு மட்டுமே வச்சு எப்படி டெல்லி அப்பளம், ஈஸியான அந்த வேடப்பளம் எல்லாம் செய்கிறது எப்படின்னு நம்ம சேனலில் இருக்குது. விருப்பப்படுறவங்க பாருங்கள். கஷ்டமே படாமல் அஞ்சு நிமிஷத்தில் எப்படி அந்த வத்தல்லாம் செய்யலாங்கிறது நம்ம சேனலில் போட்டிருக்கோம். விருப்பப்பட்டால் அதில் போய் பாருங்கள். இன்றைக்கும் அதே மாதிரி கஷ்டமே படாமல் ஈஸியாக பத்து நிமிஷத்துக்குள்ளார எப்படி இந்த கிள்ளு வத்தல் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு புரியும். ஈஸியாக நீங்களும் அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம், கைவலி இல்லாத அளவுக்கு செஞ்சிடலாம். இப்போ இது நம்ம ரேஷனில் வாங்குகிற பச்சரிசி தான். நான் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறதுல உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா எல்லாமே சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் கரெக்டாக ஒரு டம்ளர் நல்லா சுத்தம் பண்ண பச்சரிசி நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள், ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது என்னடா அரிசியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து கிள்ளு வத்தல் போட போகிறோன்னு நினச்சி இது பண்ணுவீங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம இதை வந்து அரைக்கவும் போகிறதில்ல, கை வலிக்க மாவு வேகிற அளவுக்கு கிண்டவும் போகிறதில்ல. எப்படி ஈஸியாக செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு டம்ளர் அரிசியை என்ன பண்ண போகிறோம், நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறத ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டம்ளர் அரிசியும் இதில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் இதை எல்லாத்தையும் வலிச்சு போட்டாச்சு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காரத்துக்கு நான் வந்து பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா ஓடாதுங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ இதை நான் இதில் போட்டுக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. அதுக்கு பதிலாக சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது நீங்கள் கடைசியாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இதோட சேர்த்து போடுறப்ப நல்லா காரம் சேரும். சாப்பிட்றப்ப நம்ம வறுத்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டும் அதிகமாக இருக்குங்கிறதுனால இதில் அரைச்சி நம்ம போடுறோம். இது நான் வந்து ஒரு டம்ளருங்கிறதுனால ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் நிறைய எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. வேண்டானாலும் விட்டுறலாம், நீங்கள் பச்சை மிளகாவே ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது இதில் என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது ஜீரகம், ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தை அப்படியே போடுறப்ப நல்லா வெந்து வாசம் ரொம்ப நல்லா வரும். அடுத்தது என்ன போடலான்னு பார்த்தோம்னா பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் ஒரு டம்ளருங்கிறதுனால கம்மியாக போடுறேன், அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வாசமும் நல்லாயிருக்கும், செரிமான சக்திக்கும் கொடுக்கும். இப்போ அடுத்தது உப்பு. உப்பு வந்து கம்மியாகவே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் வெந்ததுக்கப்புறம் வேணும்னா பார்த்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஏன்னா வத்தல் காய காய உப்பு இன்னும் அதிகமாகும். அப்போ உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா நம்ம வந்து வத்தல் வறுத்து சாப்பிடவே முடியாத அளவு போயிடும். அதனால் பார்த்து கம்மியாக எவ்வளோ கம்மியாக போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போட்டுக்கங்க. அவ்வளோதான். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ இதுக்கு தண்ணி நான் ஒரு டம்ளர் எடுத்தேங்கிறதுனால இதுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். ஏன்னா நம்ம நல்லா இது குழைய வேக வைக்க போகிறோம் நம்ம. அதனால் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இப்போ அதை அளந்து வச்சுருக்கேன், ஊற்றிடுறேன். பாருங்கள், தண்ணி நாலு டம்ளர் நான் அளந்து வச்சுருந்ததை ஊற்றிட்டேன். ஏன்னா இது நல்லா குழைய விட போகிறோங்கிறதுனால தண்ணி எக்ஸ்ட்ரா போனாலும் தப்பு கிடையாது. நீங்கள் கம்மியாக மட்டும் ஊற்றாதீங்க. கூட அரை டம்ளர் வேணாலும் ஊற்றிக்கலாம், கம்மியாக மட்டும் ஊற்றாதீங்க. இப்போ இதை நம்ம மூடி விசில் போட்டுடலாம். இப்போ இதை போட்டு நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். இது வந்து உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் எப்படி வரும்னு பார்த்துட்டு நீங்கள் எப்பொழுதும் வைக்கிறத விட ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ராவே நீங்கள் விட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும், நம்மளுக்கு கிள்ளு வத்தல் போடவும் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இதில் வந்து என்னோடய குக்கருக்கு ஒரு அஞ்சு விசில், ஏன்னா இது உடனே உடனே வந்துருங்கிறதுனால அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் போக எடுத்து காட்டுறேன். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்குங்க. விசில் வந்து ஆஃப் ஆனாலும் பார்ப்போம். ஸ்டீம் போயிருச்சு. சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா நம்ம நாலு வச்ச தண்ணி கரெக்டான அளவில் வெந்து வந்திருக்கு. இப்போ இதை என்ன பண்ணுங்கள், நல்லா இது மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்து நல்லா குழைய இதை நம்ம பருப்பு சாதம்லாம் கச ப பசங்களுக்கெல்லாம் நல்லா மைய பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் நல்லா இப்போ கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டோன்னே நல்லா குழைவாயிருச்சு பார்த்தீங்களா. நீங்கள் அந்த நாலு பங்கு தண்ணி வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தண்ணி அதிகமாக போயிடும் உங்களுக்கு. அப்புறம் அந்த இது ஈரப்பதம் காயறதுக்கு ரொம்ப இதாகும். இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு. சூடு ஆறுனோன்னே நீங்கள் கையில் எடுத்து எடுத்து இப்படி ஒன்று ஒன்றா கிள்ளி வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லை ஸ்பூனில் எடுத்து எடுத்து சின்ன சின்னதாக வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பேக்கெட் கவர் மாதிரி அதில் எல்லாத்தையும் போட்டு லைட்டாக பிதுக்கி பிதுக்கி விட்டிங்கன்னா சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக வரும். அந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ இதை நான் நீங்கள் ஒரு பேப்பரோ துணியோ இல்லை பிளேட்டோ எதில் வேணாலும் எடுத்து வச்சு வெயிலில் காய வச்சு எடுக்க வேண்டியதுதான். இப்போ நான் வச்சு காட்டுறேன். நம்ம இதை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்பூனில் எடுத்து வச்சாலோ இல்லை கையில் எடுத்து வச்சாலோ இது மாதிரி கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு தண்ணியில் தொட்டுக்கிட்டு இது நல்லா சூடு ஆறுனோன்னே இப்படி எடுத்து எடுத்து நீங்கள் எந்த சைஸுக்கு உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இப்படி கிள்ளி கிள்ளி வச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ இது இன்னும் சூடு கொஞ்சம் தான் ஆறி இருக்குது, அதனால் சின்ன சின்னதாக அப்படி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை ஸ்பூனில் இப்படி எடுத்து எடுத்து நீங்கள் சின்னதாகவும் வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம். தண்ணி தொட்டு தொட்டு எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கையில் ஒட்டாமல் பிசு பிசுன்னு ஒட்டாமல் எடுத்து எடுத்து வைக்க ஈஸியாக இருக்கும். நான் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தட்டில் சின்ன சின்னதாக, அதாவது ஒரே லெவல், நீங்கள் சின்னதுன்னா சின்னதாகவே, பெருசுனா பெருசாகவே, எந்த லெவலுக்கு நீங்கள் ஒன்று வைக்கிறீங்களோ அதே லெவலுக்கு எல்லாம் வைங்க. ஏன்னா அப்போ தான் ஒரே லெவலாக ஒரே நாளில் காஞ்சி வரும். சின்னது பெருசாக மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா காயறதுக்கு ஒ ஒன்று சின்னதெல்லாம் சீக்கிரம் காஞ்சிரும், பெருசெல்லாம் லேட்டாக காயும், ரெண்டு மூணு தடவை காய வைக்கிற மாதிரி ஆயிரும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் கிள்ளி எடுத்து வச்சு நல்லா வெயிலில் எடுத்து காய வச்சிட வேண்டியதான். வெயிலில் வச்சிடலாம். வெயிலில் வச்சாச்சு, நல்லா காஞ்சிருச்சு. ஒரே நாள் தான் நம்ம காலையில் போட்டோம்னா மதியானம் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பெரட்டி பெரட்டி பிச்சு அதை முன்பக்கம் இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து பெரட்டி போட்டோம்னா உள்பக்கமும் நல்லா காஞ்சி சாயங்காலமே எடுத்து நம்ம உடனே வறுத்து சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக வந்துடும். நல்லா மொறு மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. உங்கள் சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா தட்டில் போடுறப்ப? இந்த மாதிரி காய வச்சிங்கன்னா தான் பொரிக்க நல்லாயிருக்கும். இப்போ இதை பொரிச்சும் பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ இதில் பொரிச்சு பார்ப்போம். நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சு வருது. அவ்வளோதான், அப்படியே எடுத்துட வேண்டியதான். அந்த எண்ணெய் சூடுனால சவுக்குமே தவிர வத்தல் சவந்து வராது. பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. அந்த காரம் அரைச்சி போட்ட மிளகாவோட காரம், அந்த ஜீரகத்தோட வாசம் எல்லாம் சேர்ந்து சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்குது. நல்ல மொறு மொறு மொறுன்னு இருக்குது. வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இதே மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி வத்தல் ஒரே நாளில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.